எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரகடம் காந்தி நகரில் இருக்கிற பெரியாண்ட தெருவில் இருக்க முத்துமாரியம்மன் கோயில்னு பேசிட்டு இருக்கிறோம். முத்துமாரியம்மன் கோயில் வந்து சுமார் ஒரு 63 வருஷமாகவே இருக்குது. இப்போ போன வாரம் ஆடி மாதம் மூணாவது வாரம் தான் வந்து தீமிதி திருவிழா முடிஞ்சுது. திருவிழா ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது அந்த அம்மா புண்ணியத்தில். இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க, இங்கே ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இவங்க. நாங்கள் பக்கத்தில் எங்கள் வீடு இருக்குது. டெய்லி வந்து இந்த அம்மா முதல்ல முழிக்கிறோம். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நம்ம வேண்டியது இந்த அம்மாவோட வேண்டுதல் வச்சு இந்த அம்மா கண்டிப்பாக நிறைவேற்றிடுவா. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோயிலில் நவராத்திரி பூஜை, ஆடி திருவிழா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை துர்கை பூஜை, அப்புறம் பல சிறப்பான பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எல்லாமே கண்டிப்பாக வந்து பாருங்க, இந்த அம்மாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுருங்க.
எந்த இடத்துல இருக்கு பாத்து?
கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அம்பத்தூர் ஒரகடம் காந்தி நகர் பெரியாண்ட தெருவில் இருக்கு.
எங்க இருந்தெல்லாம் வர்றாங்க?
இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் வருஷம் தீமிதி, இது 6 வருஷம் தீமிதி திருவிழா முடிஞ்சுது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஏரியாவில் இருந்து முடிச்சு இப்போ வந்து வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து தீ மிதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பெரியபாளையம் தாண்டி நிறைய கிராமத்துலேருந்து தெரிஞ்செல்லாம் வந்து இங்கே தீ மிதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வருஷம் ஆரம்பிக்க ஒரு 20-30 பேருக்கு ஆரம்பிச்சு தீ மிதி திருவிழா இந்த வருஷம் ஒரு 60 பேருக்கு மேலே தாண்டி போயிடுச்சு. அது ரொம்ப வருஷம் வருஷம் ஒவ்வொரு இதுவும் சேர்ந்துட்டு இருக்கு. தீச்சட்டி எடுக்கிறோம், பால் குடம் எடுக்கிறோம். வருஷம் வருஷம் மே மாதம் வந்து கும்பாபிஷேகம் நாளைக்கு பால் குடம் எடுக்கிறோம். அது மாதிரி அப்பப்போ நிறைய சிறப்பு பூஜை நடந்திருக்கு. நவராத்திரி ஆனால் 10 நாள் உற்சவம் நடக்கும். அது 10 நாள் உற்சவம் பார்க்கறதுக்கு நம்ம ரெண்டு கண்ணு பத்தாது. அவ்வளோ நாள் அந்த அம்மா அவ்வளோ அழகாக இங்கே ஊஞ்சல் உற்சவத்தில் இருப்பாங்க. அது ஊஞ்சல் உற்சவம் பார்க்கறதுக்கு எவ்வளோ கூட்டம் இங்கே வரும். டெய்லி பிரசாதங்கள் இருக்கும். நம்ம கோயில் டெய்லி சாயங்காலம் சிறப்பு பிரசாதங்கள் வழங்கப்படுது. இந்த மாதிரி நிறைய பூஜை நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வாங்க, இந்த அம்மா ஆசீர்வாதத்தை பெற்றுங்க.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா தார மொடங்கிட ஊரு வணங்கிட அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கோர விழிகளில் இறங்க சிந்திட ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
பாவடராயனும் பன்னிரு கையனும் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குண்டு கணபதி கோட்டை தளபதி கும்மி அடித்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாணி சரஸ்வதி வண்ண திருமகள் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தாண்டேஸ்வரனும் அயனும் ஹரியும் காலங்கள் கிட்டால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த கண்ணியரும் சங்கீதம் சொல்லிட ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த முனிகளும் சன்னதி வாசலில் காவல் இருந்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக பொன்னூஞ்சல் அம்மா ஆடுக பொன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
ஏரிக்கரையில வாரி கொடுப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஏதும் குறை இல்லை என்னோட மண்ணுல சொல்லுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அன்னப்படையில அள்ளி இறைப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
மண்ணு குவியலில் மாதவன் செய்த பின் ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மம்மா சினி நதியில் மாசான வந்தவ ஆடுகிறாள்.
வணக்கம். நாங்கள் இங்கே ஒரகடம் காந்தி நகரில் இருக்கிற முத்துமாரியம்மன் கோயிலேருந்து பேசுகிறோம். இந்த கோயில் ரொம்ப விசேஷமான கோவில். எல்லாருக்கும் கேட்குறத கொடுக்குற அம்மன். கஷ்டம்னு வரவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குது. நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கை தான் காரணம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்.
நாங்கள் வந்து இந்த வருஷம்தான் வந்திருக்கிறோம். இந்த குத்தனம் வந்தோம், எதிர்க்க வீட்டில் இருக்கிறோம். இந்த வருஷம் நடந்ததை பார்த்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சி போச்சு. ஒரு சாமி வர்றது போகிறது வர்றது, அந்த அம்மா சில கனவுல கூட ஒவ்வொரு இது எனக்கு நான் கண்டேன். நான் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டெல்லாம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரியே நடந்தது. அப்படி காலையில் சாயந்தரம் கோலமெல்லாம் போட சொல்லுவாங்க. இங்கே இருக்கிறவங்களாம் ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க, நீங்கள் கோலம் போடுங்க அப்படின்னு. அதுமாரி அம்மா நினச்சி போட்டோம் பாருங்க. அன்னைக்கு உடுக்க அடிக்கிற அன்னைக்கு சாயந்தரம் முடிகிற அன்னைக்கு அந்த எலுமிச்சம்பழம் வந்து நான் பிள்ளையார் சொல்லி போட்டு தொட்டு கும்பிட்டு நான் ஆரம்பிக்கையிலேயே கையில் வந்து அந்த எலுமிச்சம்பழம் வந்து உருண்டு வந்தது. அதை நான் எடுத்தோடனே எனக்கு ரொம்ப எங்கள் அம்மா நான் செய்கிறத ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நானாக நினச்சி ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டேன். அந்த அம்மா தான் எனக்கு துணை, அவ்வளோதான். அந்த அம்மா தான் எனக்கு இந்த வருஷம் நான் ரொம்ப பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் பாருங்க. நான் இது வரைக்கும் நான் இந்த ஏரியாவில் நான் அந்த மாரியெல்லாம் பார்த்ததில்லை. அப்படி ஒரு இதாக நல்லா செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் சில பேர் சொல்லியிருக்காங்க நல்லா பண்ணுவாங்க இந்த கோயிலில் அப்படின்னு. ஆனால் நேரடியாக பார்த்தது இந்த வருஷம்தான் நான்.
வணக்கம், என் பேர் லக்ஷ்மி.
இது வந்து அம்பத்தூர் ஒரகடம். இந்த அம்மன் பேர் வந்து ஸ்ரீ முத்துமாரி அம்மன். இந்த கோயிலில் வந்து 63 வருஷமா வந்து ஆடி திருவிழா எடுத்து செய்கிறோம். இது வந்து நான் பிறந்ததுலேருந்து இந்த கோயிலை பார்த்துன்னு இருக்கேன். எனக்கு சொந்த ஊரே இதுதான். இப்போ வந்து போன வாரம் வந்து வருஷா வருஷம் ஆடி மூணாவது வாரம் தீமிதி திருவிழா நடக்குது கோயிலில். இது நாங்கள் எல்லா கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் எடுத்து செய்கிற திருவிழா. இந்த வருஷம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. எப்படி எந்த வாரம் என்ன வேணும், எந்த குறை இருந்தாலும் இந்த அம்மனை தேடி கண்டிப்பாக வரலாம். அது கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும். அந்த நம்பிக்கையில தான் நிறைய பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. நாங்களும் அந்த நம்பிக்கையில தான் வரோம். இந்த நாள் வரையும் எந்த ஒரு குறையும் இல்லாம இந்த அம்மன் நல்லபடியா எங்களை வச்சிருக்கிறாங்க.